MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கீரையில் இரும்பு சத்து அதிகம் இருக்கிறது. கீரையை விட இரும்பு சத்து அதிகம் உள்ள 6 சிறந்த சைவ உணவுகள் பற்றி இப்போது பார்க்கலாம். கீரை இரும்பு சத்தின் சிறந்த மூலமாகும் மற்றும் பெரும்பாலும் சிறந்ததாக கூறப்படும் அதே வேளையில் இந்த இலை காய்கறியை விட அதிக இரும்பு சத்தை வழங்கும் மற்ற உணவுகளும் சந்தையில் கிடைக்கிறது. அதை பற்றி இப்போது பார்க்கலாம். கீரையை விட இரும்பு சத்து அதிகம் உள்ள மற்ற சைவ உணவு வகைகள். 1. பருப்பு. அதிக இரும்புச்சத்து, புரதம் மற்றும் நார்ச்சத்து ஆகியவற்றின் காரணமாக பருப்பு எந்த ஒரு சமச்சீர் உணவுக்கும் ஒரு அற்புதமான கூடுதலான சத்தாக இருக்கிறது. ஒரு கப் சமைத்த பருப்பில் 6.6 மில்லிகிராம் இரும்புச்சத்து உள்ளதாக கூறப்படுகிறது. அடுத்ததாக முந்திரி. 100 கிராம் முந்திரியில் 6.68 மில்லிகிராம் இரும்புச்சத்து உள்ளது. இது கீரையை விட மிக அதிகம். மூன்றாவதாக குயினோவா எனும் தானியம். புரதம் மற்றும் இரும்புச்சத்து நிறைந்த இந்த பல்துறை தானியமானது காலை உணவுக்கு மிகவும் சிறந்தது. ஒரு கப் சமைத்த குயினோவாவில் சுமார் 2.8 மில்லிகிராம் இரும்புச்சத்து உள்ளது. இது ஒரு கப் சமைக்காத கீரையை விட 2 மடங்கு அதிகமாகும். நான்காவதாக சியா விதைகள். சியா விதைகளை எந்த உணவிலும் சேர்க்கலாம், அப்படியே கூட உண்ணலாம். 100 கிராம் சியா விதையில் 7.7 மில்லிகிராம் இரும்புச்சத்து உள்ளது. அதே சமயம் கீரையில் 2.2 மில்லிகிராம் மட்டுமே உள்ளது. ஐந்தாவதாக உலர்ந்த ஆப்ரிகாட்ஸ் எனும் பாதாமி பழம். ஒரு கப் உலர்ந்த பாதாமி பழத்தில் 4.1 மில்லிகிராம் இரும்புச்சத்து உள்ளது. அவை உங்கள் உணவில் எளிதாக சேர்த்து கொள்ளலாம். ஆறாவதாக அமராந்த் எனும் தானிய வகை. ஒரு கப் சமைத்த இந்த பழங்கால தானியத்தில் 9 கிராம் புரதம் மற்றும் 5.17 மில்லிகிராம் இரும்புச்சத்து உள்ளது. இது பசையம் இல்லாதது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.